குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும், பொம்பளை பொம்பளைங்க இருந்தா கூட நைட்டு ஒன்பதரை மணி வரைக்கும் வேலை செய்ய நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும்.
இவங்க சம்பளத்தை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கல, எங்கள் சம்பளத்தை எங்கள் கிட்ட இருந்து பிடுங்கிடாதீங்கன்னு தான் கேட்குறாங்க.
பேசன் பிரிட்ஜ் போகும்போது சுத்தம் பண்றது நாங்க தான். டான் பாஸ்கோ ஸ்கூல்ல மீட்டிங் போடும் போது சுத்தம் பண்றது நாங்க தான்.
பல வருஷமாக கோர்ட்டில் போராடி வாங்கின எழுநூறு ரூபாய் ஊதியத்தை நேற்று வந்த கான்ட்ராக்ட்காரன் ஒரே நாளில் அறுநூறு ரூபாயாக கம்மி பண்ணி இன்னையிலேருந்து இதுதான் உங்களோட சம்பளம்னு சொன்னால் அவங்க சும்மா விடுவாங்களா? இங்கே குப்பாள்றதை கூட தனியாருக்கு கொடுத்துட்டு நாளைக்கு அரசு என்ன செய்ய போகுதுன்னு ஒரு கேள்வி வருது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தூய்மை பணியாளர்களுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ஏன் இந்த பேச்சுவார்த்தைக்கு வரணும்? அந்த துறை சார்ந்த அமைச்சர் கே நேரு அவர்கள் எங்க போனாரு? ஏன் அவர் ஒரு வாட்டி கூட பேச்சுவார்த்தையில பங்கேற்கலன்னு இங்க இருக்கிற மக்களோட ஆதங்கமா இருக்கு. இதை கேட்டா அதிகாரிகள் ஒழுங்கா கலைஞ்சு போங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போராடுற மக்களோட குரலை கேட்காம அவங்கள அடக்கறதுல தான் ஆர்வமா இருக்காங்க.
அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழை காலங்களில் வந்து பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கன்னா டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய.
கண்டிப்பா இவங்களோட வயித்தெரிச்சல் நம்மளை சும்மா விடாது.